ஹாய் சப்போர்ட்டர்ஸ், ஏன் எதுக்கு ஒய் அட்டாக் ஆன் டைட்டனுக்கு நாங்க யாராவது லைவ் ஆக்ஷன் மூவி கேட்டோமா?
நான் இப்ப நாட்டுப்பால் டீ உங்ககிட்ட கேட்டனா கேட்டனா?
அனிமில ரொம்ப ஃபேமஸான சீரீஸ்னா அந்த Attack on Titan. அதை எடுத்து இவனுக்கு வந்து லைவ் ஆக்ஷன் மூவி பண்றேன்னு சொல்லிட்டு ஒரு கிண்டி வச்சிருக்கானுங்க பாருங்க. கேசரியோட மோசமா சத்தியமா பார்க்கவே சகிக்கல. வாங்க வீடியோக்குள்ள போவோம். தான் பெற்ற இன்பம் நீங்களும் பெறுங்க. கதைக்கு கரடியாக கைஸ். ஃபர்ஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ் என்னமோ Attack on Titan அனிமியோட பேஸ்ல தான் எடுத்து வச்சிருக்காங்க. வில்லேஜ் ஆஃப் மோசான், அங்க ஷிகான்ஷினா, இங்க வந்து மோசான். மோசான் வில்லேஜ்ல எரன், ஆர்மின் அண்ட் மிகாசா எல்லாருமே சேர்ந்து ஒரு இடத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க. அங்க அன்எக்ஸ்பெக்டடா ஒரு நில அதிர்வு வருது. அதுக்கப்புறம் பார்த்தா அங்கதான் ஒரு டைட்டனோட entry, colossal titan. So first என்னமோ கரெக்டா தான் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் அவனோட வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டானுங்க. அனிமில ஒரு டைம் கொலாசல் டைட்டன் எட்டி வச்சோம்னா அந்த வால் உடஞ்சிரும். ஆனா இங்க நாலஞ்சு டைம் எட்டி உதைக்கும், அப்பதான் வால் உடையும். அதுக்கப்புறம் டைட்டன்ஸ்லாம் உள்ள வந்துருவாங்க. மக்கள்லாம் கொஞ்சம் பீதி ஆயிருவாங்க. எல்லாருமே எங்க போகுதுன்னு தெரியாம அலமோதி டைட்டன் உள்ள வந்து எல்லாத்தையும் சாப்பிடுது. Okay fine. ஆனா அங்க அனிமில இருக்கிற கதையை டோட்டலா மாத்திருப்பானுங்க. அங்க அனிமில ஒரு ஃபீமேல் டைட்டன் வந்து எரனோட அம்மா வந்து தூக்கி சாப்பிட்டுருவாங்க. அதுக்கப்புறம் தான் எரன் ரொம்பவே ஒரு மாதிரி ஆகி இந்த டைட்டன்ஸ் எல்லாம் கொல்லணும்னு சொல்லி ரொம்ப வெறியா இருப்பாரு. இதுதான் ஒரு மெயின் பிளாட். ஆனா இங்க என்னவோ இங்க அப்படியே டோட்டலா சேஞ்ச் பண்ணி மிகாசாவை டைட்டன் சாப்பிடுற மாதிரி காமிக்கிறாங்க. இல்ல எனக்கு புரியல, அதோட பேஸ் கதையை மாத்திட்டானுங்க. இதனாலேயே இந்த சீரீஸோட ஸ்டார்டிங்லேயே வந்து நம்ம கனெக்ட் இல்லாம போயிருவோம். அதுக்கப்புறம் என்ன நடந்தாலும் சரி ஓகே, இது ஒரு புதுசான ஒரு மூவின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம்னு மைண்ட் செட் கொண்டு வந்தாலும் நம்ம மைண்ட் வந்து அதை ஏத்துக்க மாட்டேங்குது. கேரக்டர்ஸை பார்ப்போம். வழக்கம் போல எரன் ஒரு கத்துற பையன், மிகாசா ஆட்டிடியூட் கேர்ள் அனிமியில. ஆனா இங்க டோட்டலா சேட் கேர்ள் மாதிரி காமிச்சிருப்பாங்க. லீவைன்னு ஒரு கேரக்டர் இங்க இருக்க மாட்டாங்க கைஸ். அதுதான் கைஸ் என்னால ஏத்துக்கவே முடியல. லீவைக்கு பதிலா லீவை ஃபேக் மாதிரி ஒருத்தர் கொண்டு வந்திருப்பாங்க. அவரோட பேர் ஷிகிஷிமா. சொல்ல போனா டூப் லீவை. ஹாஞ்சிய ஹானஸ்ன்னு மாத்திருப்பாங்க. இவங்க வந்து அனிமையில ஒரு மேட் ஜீனியஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க வந்து மேடு மட்டும் தான் இருக்கு, ஜீனியஸ்லாம் கிடையாது. ஆனா பட் ஒரு டவுட், ஹானஸ்ன்னு பேர் வச்சுட்டா அனிமையில இருக்கிற உண்மையான ஹானஸ் யாருன்னு நமக்கு ஒரு கேள்வி வரும். அங்க இருக்கிற ஹானஸ் கேரக்டரை லைவ் ஆக்ஷன் மூவில என்ன பண்ணிருப்பாங்கன்னா சவுடான்னு சொல்லி மாத்தி வச்சிருப்பாங்க. ஷாஷா பொட்டாட்டோ கேர்ள் இருக்காங்க, ஜீன் இருக்காங்க. ஆனா முக்கியமான ஆள் ரைனர் இல்ல, இன்னொருத்தர் இருக்காரு, அதை நான் கடைசியில சொல்றேன். டைட்டனோட அட்டாக் முடிஞ்சு நார்மல் ஆனதுக்கு அப்புறம் எரனும் ஆர்மினும் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் ஸ்கவுட் ரெஜிமெண்ட்ல சேர்ந்து அங்க வந்து எல்லா வித்தையும் கத்துக்கிறாங்க. அங்க ட்ரைனிங் எடுத்து கத்துக்கிறாங்க. அங்கதான் வந்து ஹாஞ்சியும் கியூபலும் பாக்குறாங்க. அவங்க தான் வந்து அந்த ட்ரைனிங்கே வந்து எடுத்து டேக் ஓவர் பண்ணி நடத்திட்டு இருக்காங்க. ட்ரைனிங்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் டைட்டன் அட்டாக் பண்றதுக்காக இவங்க போறாங்க. அந்த இடத்துல டைட்டனால இவங்க டோட்டலா சரௌண்ட் ஆயிராங்க. அங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்ட். அங்க வந்து ஒரு ஸ்கவுட் ரெஜிமெண்ட் டீம் புதுசா ஒண்ணு உள்ள வந்திருக்கும். அது யாருன்னா நம்ம டூப் லீவையும் அது கூட சேர்ந்து மிகாசா. சர்ப்ரைஸ், அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அனிமேல மிகாசாக்கு லீவை பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா வந்து எரனை டார்ச்சர் பண்ற ஒரு ரீசன்னால. பட் இவங்க வந்து இங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஜோடியாகிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. லீவைக்கு வந்து மிகாசா மேல ஒரு இன்ட்ரெஸ்ட் மாதிரி காமிச்சிருப்பாங்க. இங்கேயே முடிஞ்சிரா எல்லாமே. மிகாசாக்கு வந்து எரன் வந்து யாருன்னே தெரியாது, ஒரு மறந்த மாதிரி காமிச்சிருப்பாங்க. அனிமில மிகாசா அண்ட் எரனுக்கு இருக்கிற ஒரு பேக் ஸ்டோரியோட வேல்யூ தெரியுமாடா உங்களுக்கு? அந்த ஸ்கார்ப் வந்து லைவ் ஆக்ஷன் மூவில சும்மா ஒரு டைம் சுத்துற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அதுக்கான பேக் ஸ்டோரி, அதுக்கான மீனிங், அதுக்கோட டெப்த்து வந்து அனிமி பார்த்தவங்களுக்கு தான் புரியும். அந்த ஸ்கார்ஃப் கடைசி வரைக்கும் கொண்டு போய் ஒரு எமோஷனலா எப்படி முடிச்சிருப்பாங்கன்னு அனிமி பார்த்தவங்களுக்கு மட்டும் தான் புரியும். Okay, next Titan form. Eren வந்து ஒரு பொண்ணு ஹெல்ப் பண்றான். அந்த டைம்ல டைட்டன்ஸ்லாம் உள்ள வந்து ஆர்மினை வந்து பிடிச்சது. ஸோ ஆர்மினை காப்பாத்துறதுக்காக எரன் வந்து போறான். அந்த டைம்ல எரனை வந்து அன்பார்ச்சுனேட்ல சாப்பிடுறது. அதுக்கப்புறம் எரன் உள்ள இருந்து ஒரு டைட்டன் ஃபார்ம் எடுக்கிறான். இது ஓகே தான், இது அனிமையில இருந்து கொடுத்துருப்பாங்க, ஓகே. அதுக்கப்புறம் எரன் டைட்டன் வந்து விக்ரம் பட ஐ மாதிரி ஜிம்னாஸ்டிக் மாதிரி எல்லாத்தையும் அடிச்சு பொழந்துட்டு இருக்குது. ஓகே, நல்லா தான் இருக்கும். ஆனா அந்த டைட்டன்ஸ்லாம் வந்து எரனை பார்த்து பயப்படுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. டைட்டன்ஸ்க்குலாம் உணர்ச்சியே கிடையாது, அதுக்கு வந்து சுயமாவும் யோசிக்க தெரியாது. எப்படி டைட்டன்ஸ்லாம் சண்டை போடுறதை பார்த்து உணர்ந்து பயப்படுற மாதிரி காமிச்சாங்கன்னு சொல்லிட்டு ஒரு லாஜிக்கே இங்க இடிக்குது. இது ஒரு பக்கம் இருக்க ஹேனஸ் கேரக்டர் சவுடா, அவர் என்ன பண்ணுவார்னா டைட்டனை கையால அடிச்சு பறக்க விட்டுருப்பாரு. Eren, am I joke to you, நான் இங்க கஷ்டப்பட்டு ஒரு மாதிரி அடிச்சு கொண்டுட்டு இருக்கேனடா. முக்கியமா இந்த டைட்டனை பத்தி நம்ம இங்க பேசியே ஆகணும். இந்த டைட்டனை பார்த்தா சுத்தமா பயமே வரல, சிரிப்பு தான் வருது. அந்த அளவுக்கு கேவலமா பண்ணி வச்சிருக்கானுங்க. அந்த Attack on Titan அனிமையில அந்த டைட்டன் வர சீன்ல நமக்கு வந்து ஒரு ஹார்ட் பீட் இன்க்ரீஸ் ஆகும், ஒரு படபடப்பா இருக்கும், நம்மள ஒரு டிப்ரெஷன் ஸ்டேஜுக்கே கொண்டு போயிடும். ஆனா இங்க என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னா அதை பார்த்தா நமக்கு சிரிப்பு தான் வருது. ஏதோ பொம்மையை பிடிச்சி கொல்ற மாதிரி கொண்டுட்டு இருக்காங்க, அது நமக்கு கொஞ்சம் கூட ஃபீல் ஆகல. ஃபுல்லா சாம்பலை தடவிக்கிட்டு ஏதோ சும்மா சாம்பி மாதிரி சுத்திட்டு இருக்கு, அவ்வளவுதான். சுத்தமா வந்து அந்த ஒரு டைட்டனுக்கான ஒரு பயம் நமக்கு வரல இது பார்க்கும்போது. ஆஞ்சி கேரக்டர் ஓகே தான், என்ன கொஞ்சம் மேட் ஜீனியஸா காட்டுவாங்கன்னா இங்க ஜீனியஸ் இல்ல மேடு மட்டும் தான் இருக்கு. இவங்க வந்து ஆர்பிஜி மிஷின்ல யூஸ் பண்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ரொம்பவே அட்வான்ஸா போன மாதிரி இந்த மூவில காமிச்சிருப்பாங்க. ஏன்னா அங்க குதிரை இருக்காது, குதிரைக்கு பதிலா வந்து ஆர்மர்டு வெஹிக்கிள்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. வெப்பன்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் பயங்கரமா யூஸ் பண்ணுவாங்க, ரிஃபைல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அனிமில வந்து இந்த மாதிரி ரொம்ப அட்வான்ஸ் டெக்னாலஜி எல்லாம் இருக்காது. அங்க எங்க இருக்குன்னா மார்லி சோல்ஜர் கிட்ட அட்வான்ஸ் டெக்னாலஜி இருக்கும், நம்ம கிட்ட யார்கிட்டயும் இருக்காது. மூவிக்காக சேஞ்ச் பண்ணிருக்காங்க கமர்ஷியல் எலிமெண்ட்டுக்காக. மெயின் எரனுக்கு வந்து எப்படி டைட்டன் பவர் கிடைச்சிச்சுன்னு சொல்லிட்டு அதை ஒரு மேலோட்டமா தான் காமிச்சிருப்பாங்க. கிரிஷா எரனோட அப்பா வந்து ஒரு டைட்டன் சீரம் வந்து இன்ஜெக்ட் பண்ற மாதிரி தான். அதுக்கான பேக் ஸ்டோரி எக்ஸ்பிளைன் பண்ணிருக்க மாட்டாங்க. மேபி ஃபியூச்சர்ல வந்து மூவில எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்களா என்னன்னு தெரியல. ஆனா இங்க அனிமில அதோட டெப்த் ரொம்பவே அதிகமா இருக்கும். ராயல் பிளட்டுக்கு ஃபைனல் ஃப்ளூயிடை இன்ஜெக்ட் பண்ணி அதன் மூலியமா நம்ம கிரிஷா வந்து இவருக்கு இன்ஜெக்ட் பண்ற மாதிரி சூப்பரா காமிச்சிருப்பாங்க அனிமில. ஸ்டோரியோட டெப்த் இல்லாம ஃபைட்டை மட்டும் ஃபோக்கஸ் பண்றதா இந்த இதோட ஒரு பெரிய மிஸ்டேக்குன்னு நான் யோசிக்கிறேன். ஓகே, ஃபைனலா பால்ஸை மீட் எடுக்க போறாங்க. அங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்ட். அந்த இடத்துல தான் நம்ம லீவை ஹியூமனிட்டியை காப்பாத்த வந்த தலைவனை வந்து அவன் ஒரு டைட்டன் சொல்லி காமிச்சிருப்பாங்க பாருங்க. முத்தனா உனக்கு அவ்வளவுதான் அந்த மாதிரி இருக்கும். அவர் வந்து டைட்டனா மாறுறாரு. அவருக்கும் டைட்டனுக்கும் ஒரு பெரிய சண்டை வருது. பெர்த்தோல்டு கேரக்டர் வந்து நான் ஸ்டார்டிங்ல வந்து கடைசியா சொல்லணும்னு சொன்னேன்ல, அந்த பெர்த்தோல்டு கேரக்டர் அந்த மிலிட்ரி ஆபீசரோட ஹெட் கியூபல், அவர் தான் பெர்த்தோல்டு கேரக்டர், அவர் தான் கொலாசல் டைட்டன். டைட்டனுக்கும் டூப் லீவைக்கும் சண்டை வருது, ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க. லீவை நல்லவனா மாறுறாரு டக்குன்னு. அதுக்கப்புறம் கொலாசல் டைட்டனை கொல்றதுக்காக லீவை ஹெல்ப் பண்றாரு. ஆஞ்சி விட்ட மிஷின்ல லீவை வந்து செத்து போயிடுறாரு, கொலாசல் டைட்டன் செத்து போயிருது. புரியல, முடிச்சிட்டானுங்க. ஒரு வழியா படத்தை முடிச்சிட்டானுங்க. ஒரு வழியா படம் முடிஞ்சு நான் நிம்மதியாயிட்டேன். சொல்ல போனா ஒரே ஒரு மீம் தான் எனக்கு ஞாபகம் வருது. ஆள ஒரு இந்த அனிமியோட ஸ்டோரியை மாத்தாம அவங்க அப்படியே வந்து எடுத்திருந்தாங்கன்னா part one, part two, part three, part four நாலு சீசன் கவர் பண்ணி எடுத்திருந்தாங்கன்னா உண்மையாலுமே சூப்பரா வந்திருக்கும். எல்லாமே லாஜிக்கே இல்லை, அன்வான்டா வந்து கேரக்டர் மாத்தி வச்சிருக்காங்க. என்ன ரீசன்னு தெரியல.
ஸோ எடுக்கணும்னு சொல்லி எடுத்த மாதிரி தான் இருக்கு. உங்க எடுக்க காசு இருக்குன்னா தயவு செஞ்சு எங்கிட்ட கொடுங்கடா, நாங்களா லோலாசா கட்டுவோம்டா. சத்தியமா முடியலடா எங்களால. எனவே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். அடுத்த வீடியோல இதே மாதிரி டிராகன் பால் எவல்யூஷன் சொல்லி நம்ம டிராகன் பால் ஐகானிக் சீரிஸ் ஒன்னு சொதப்பி வச்சிருப்பானு பாருங்க, அவனை பார்க்கலாம். Bye bye guys.